மனிதநேய உதயநாள் என்ற தலைப்பில் கடந்த பதினாறாம் தேதி இருபத்தி ஆறு ஜோடிகளுக்கு கட்டணமில்லாமல் தாய் வீட்டு சீதனமாக முப்பத்தி ஆறு வகையான சீதன பொருட்களோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி என்பது இன்றைக்கு பதினோராவது நிகழ்ச்சியாக மனிதநேயம் கொண்ட அன்பிற்கினிய அருமையண்ணன் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் சிறப்புற கலந்து கொள்ளுகின்ற இந்த இனிய நிகழ்ச்சியில் மனதார மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுகிறேன். அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. லைவ் அனைத்து தொலைக்காட்சியிலும் சென்று கொண்டிருக்கின்றது. யாரை எதிர்பார்த்து இந்த லைவ் நடக்கின்றதோ அவருக்கு வழிவிடுகின்ற சூழலில் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். நான் சிறுவயதிலிருந்து பல தருணங்களில் அருமையண்ணன் கமலஹாசன் அவர்களை நேசிக்கின்றவன். அவரை சந்திப்போமா, அவரோடு படம் எடுத்துக் கொள்வோமா என்ற ஏக்கங்கள்லாம் எனக்கு இருந்தது உண்டு. ஆனால் அந்த ஏக்கத்தையும் அந்த வாட்டத்தையும் போக்கியவர் நம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி என்றால் அது மிகையாகாது. அந்த வகையில் இந்த கூட்டணிக்குள்ளே அவரை கொண்டு வந்து அவர் பங்கேற்கின்ற இரண்டாவது நிகழ்ச்சியாக இதே அரங்கத்தில் ஏற்கனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய புகைப்பட கண்காட்சியை துவக்கி வைக்க வருகை தந்தார். இது இரண்டாவது நிகழ்ச்சியாக இதே ராஜ அண்ணாமலை மன்றத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்த நாள் நிகழ்விலே நலத்திட்ட உதவிகளை வழங்குகின்ற நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்றார். அதே வகையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய பிறந்தநாள் நிகழ்விலேயும் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்கள் அனைவருடைய கை கரவொலியோடு அன்பு வேண்டுகோளாக வைக்கின்றேன். இந்த இனிய நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற அன்பிற்கினிய பர்வீன், எனது இனிமை இனிய தங்கை பர்வீன் சுல்தானா அவர்களே, அன்பிற்கினிய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தாயகம் கவி அவர்களே, அன்பிற்கினிய வெற்றியழகன் அவர்களே, ஜோசப் சாமுவேல் அவர்களே, அன்பிற்கினிய இந்த நிகழ்ச்சி சிறப்போடு அமைப்பதற்கு உறுதுணையாக இருக்கின்ற பகுதி கழக செயலாளர்கள் அன்பிற்கினிய அருமை அண்ணன் ராஜசேகர் அவர்களே, முரளி அவர்களே, இந்த வட்டத்துடைய வட்டக்கழக செயலாளர் அன்பிற்கினிய சதீஷ் பாபு அவர்களே, பங்கேற்று சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய ரவிச்சந்திரன் அவர்களே, தமிழன் பிரசன்னா அவர்களே, யாழினி அவர்களே, நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற அன்பிற்கினிய அருமை அண்ணன் சிநேகன் அவர்களே, அன்பிற்கினிய அருமை அண்ணன் என்னுடைய நீண்ட நாள் நெருக்கத்திற்குண்டான காவல்துறையை சார்ந்த அன்பிற்கினிய அருமை அண்ணன் மௌரியா அவர்களே, இந்த நிகழ்வுக்கு முழுவதுமாக ஒருங்கிணைப்பை நல்கியிருக்கின்ற மக்கள் நீதி மையத்துடைய பொதுச் செயலாளர் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி கலந்த நன்றி கலந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான்கள் அழித்து விடுவோம், ஒழித்து விடுவோம் என்று அறைகோவல் விடுவதை நாம் அனைவரும் நன்றாக அறிவோம். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஒரே ஒரு எடுத்துக்காட்டை அவர்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இது வாழையடி வாழையாக வருகின்ற இயக்கம். எங்களுடைய வயது அறுபத்தி மூன்று. இந்த நிகழ்ச்சியுடைய ஏற்பாட்டாளர் வயது சென்னை பெருநகரத்துடைய மேயர் என் ஆருயிர் சகோதரி பிரியா ராஜன் அவர்களுக்கு முப்பத்தி மூன்று வயது. அறுபத்தி மூன்று வயது கடந்தவனும் இந்த களத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். அடுத்த தலைமுறைக்கு தலைமை தாங்குகின்ற ஆற்றல் மிகுந்த படை வீரர்களும் இந்த களத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த இயக்கத்தை சாதாரணமாக நினைத்து விட வேண்டாம். கொள்கை உறுதி கொண்ட இயக்கம். சொல்லுவார்கள் பல சந்தர்ப்பங்களில் building strong but basement weak என்று. இந்த இயக்கத்தை பொறுத்தளவில் பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங், எங்களை எதிர்க்கின்ற கட்டடங்கள் அனைத்தும் வீக்காக இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவில் முழுக்க முழுக்க இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படாவிட்டாலும் நம்முடைய அருமையண்ணன் கமலஹாசன் அவர்களை அழைப்பது என்று முடிவு செய்து எங்களுடைய ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுத்த போது இந்த நிகழ்ச்சியை நான் நடத்துகிறேன் என்று எங்களுடைய மாவட்டத்தின் தலைமை செயற்குழு உறுப்பினர் பிரியா அவர்கள் தேர்வு செய்தார்கள். அப்பொழுது யார் யாருக்கு நிகழ்ச்சிகள் என்னென்ன நடத்தலாம் என்ற பொழுது, இது கருணை வடிவான ஒரு இயக்கம். இந்த இயக்கத்துடைய தலைவர் அன்பிற்கினிய தளபதி அவர்கள் கருணையில் உருவானவர். அவருடைய அருந்தவ புதல்வன் எங்கள் ஆருயிர் அண்ணன் உதயநிதி அவர்களும் கருணையில் உருவானவர் என்பதற்கு எடுத்துக்காட்டு கர்ப்பிணி பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கலாம் என்று சொன்னார். இதிலிருந்து இந்த இயக்கத்துடைய அடையாளம் என்னவென்றால், எங்கெல்லாம் அபய குரல் கேட்கின்றதோ, எங்கெல்லாம் ஆதரவு கரங்கள் தேடுகிறார்களோ அங்கெல்லாம் அபய குரல்களை போக்குகின்ற, ஆதரவு கரங்களை நீட்டுகின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதற்கு இந்த நிகழ்ச்சியே ஒரு சான்று. ஆகவே வாழையடி வாழையாக இருக்கின்ற இந்த இயக்கத்தை யாரும் தொட்டு பார்க்க முடியாது, எந்த கொம்பாதி கொம்பனாலும் அசைத்து பார்க்க முடியாது. நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அருமையண்ணன் கமலஹாசன் அவர்களோடு நல்லாசிகள் உறுதியோடு மீண்டும் தமிழகத்துடைய முதல்வராக எங்கள் ஆருயிர் தலைவர் இரண்டாவது முறையாக அரியணையிலே அமர்கின்றதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது, முடியாது, முடியாது என்று கூறி இந்த நிகழ்ச்சியை அருமையாக ஏற்பாடு செய்திருக்கின்ற பிரியா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மாவட்ட கழகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்து இதோடு என் உரையை நிறைவு செய்வதற்கு முன்னால் இந்த நிகழ்ச்சி யாருக்காக நடத்தப்படுகின்றதோ, யாருக்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றதோ அந்த அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நொடி இல்லாமல் எல்லா வளமும் நலமும் பெற்று ஆரோக்கியமாக வாழ எல்லாம் வல்ல இறைவனையும் இயற்கையும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.